வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. இன்றைக்கு இந்த காணொலியில சில முக்கியமான விடயங்களை பத்தி பார்க்க போறோம். என்னென்ன விடயங்கள்ன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்ப என்ன விஷயங்கள்ன்றதை பார்க்கலாம். அதாவது தற்போதைய காலப்பகுதிகளில் நிறைய பேர் தாயகத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். நிறைய வெளிநாட்டவர்கள் வந்து சுற்றுலா பயணிகளாக நாட்டுக்கு வருகிறார்கள். நிறைய பேர் வந்து தங்களுடைய தாய் நாட்டை பார்ப்பதற்காகவும் தங்களுடைய சுபகாரியங்கள்ல கலந்து கொள்றதுக்காண்டி நிறைய பேர் வர்றாங்க. அந்த மாதிரி வந்த ஒரு குடும்பம் தான். அந்த குடும்பத்துல சேர்ந்த அந்த தாயார் வந்து தற்பொழுது இறந்திருக்கிறார். என்ன நடந்தது, எவ்வாறு இறந்தார் என்ற விவரங்களை வந்து இந்த காணொலியில பார்க்க போறோம். நேற்றைய தினம் மாலை வேளையில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் முல்லைத்தீவு அளம்பில் பகுதியில் நடைபெற்ற விபத்துல இந்த ஒரு மரணம் நிகழ்ந்திருக்கிறது. அதாவது அந்த பெண் வந்து இறந்த பெண் வந்து முல்லைத்தீவு சிலாவத்தை பகுதியை சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதுடைய ஸ்ரீதர் ஜெனிட்டா எனப்படுகின்ற பெண் தான் இறந்திருக்கிறார். என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பெண் தன்னுடைய சொந்த இடம் முல்லைத்தீவாக இருந்தாலும் கூட ஜெர்மனியில தற்பொழுது வசித்து வந்து கொண்டிருக்கிறார். சரியா? அப்ப இந்த நிலைமையில தன்னுடைய மகளினுடைய பூப்புனித நீராட்டு விழாவை கொண்டாடுறதுக்காண்டி திருப்பி நாட்டுக்கு வந்திருக்கிறார். நிறைய பேர் வந்து இன்னைக்கு நாட்டை விட்டு நாங்கள் வெளிநாடுகளுக்கு சென்றாலும் கூட தங்களது குடும்பங்களுடைய எந்த எந்த ஒரு சுபகாரியங்களாக இருந்தாலும் அதனை திருப்பி வந்து தாய் நாட்டுல செய்யறதுல அவங்களுக்கு ஒரு ஆஹ் பெரிய ஒரு அளப்பரிய ஒரு சந்தோஷம் இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த பெண்ணும் கூட தன்னுடைய மகளினுடைய பூப்புனித நீராட்டு விழாவை கொண்டாடுறதுக்காண்டி வந்திருக்கிறா. இந்த நிலைமையில இந்த பெண்ணும் இன்னும் ஒரு வயோதிப பெண்ணுமாக சேர்ந்து இருவருமாக சேர்ந்து சிலாவத்தை பகுதியிலிருந்து கொக்குளாய் பகுதிக்கு போய் கொண்டிருந்த நிலைமையில தான் உந்துருளியில போய் கொண்டிருந்திருக்கிறார்கள். உந்துருளி வந்து வேக கட்டுப்பாட்டை இழந்ததுல இந்த ஒரு விபத்து நடந்திருக்கிறது. விபத்து நடந்ததன் பின்னராக ரெண்டு பேரையுமே முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையை கொண்டு போய் சேர்த்திருக்கணும். ஆனாலும் அங்கு கொண்டு கொண்டு போய் சேர்த்ததன் பின்னராக இந்த குறிப்பிட்ட ஜெனிட்டா எனப்படுகின்ற பெண் வந்து இறந்திருக்கிறார். மற்ற பெண்ணுக்கு வந்து சிகிச்சை வழங்கப்பட்டு கொண்டு வருகிறது. இந்த ஒரு நிலைமையில இந்த கொண்டாட்டத்துக்காக இவர்கள் வந்து அழைப்பிதழ் கொண்டு கொடுக்கறதுக்காண்டி, அதாவது உறவினர்களுக்கு அழைப்பிதழ் கொடுப்பார்கள் இல்லையா, அப்படி கொண்டு சென்ற நேரம் தான் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. இது பெரிய ஒரு சோக சோகமான ஒரு சம்பவமாக பதிவாகி இருக்கிறது. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால், தாய் நாட்டுக்குன்னு சொல்லி எத்தனையோ கனவுகளுடன் வந்து தன்னுடைய பிள்ளையினுடைய கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கற்பனைகளுடன் இருந்த பெண் திடீரென அன்று அந்த ஒரு விபத்துல இறந்தது வந்து உண்மையிலேயே நிறைய பேரால ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமாக இருக்கிறது. இப்ப இந்த விஷயம் உங்களுக்காண்டி முதலாவதா நான் சொல்ல வந்த விஷயம். இப்ப இன்னொரு விஷயம் சொல்லணும். அதாவது கனடா அமெரிக்கா எல்லையில வந்து எட்டு பேரை சடலங்களாக எட்டு பேர் வந்து சடலங்களாக மீட்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி கடந்த வாரம் வியாழக்கிழமை வந்து செய்தி வெளியாக இருந்தது. ஆனால் ஏனைய தகவல்கள் வந்து இல்லை. அதாவது யார் அவர்கள், எவ்வாறு இருந்தார்கள் போன்ற தகவல்கள் வந்து இல்லை. இப்பொழுது இந்த தகவல்கள் வந்து வெளியாக இருக்கிறது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த எட்டு பேரும் படகு மூலமாக அந்த நதிக்கரையோரத்தில் சென்றிருக்கிறார்கள். இதுல வந்து பனியில உறைந்து அந்த படகு கவிழ்ந்ததுல பனியில உறைந்து அவர்கள் இறந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கனடாவில் கனடாவினுடைய கியூபெக் மாகாணத்தில் இருக்கக்கூடிய சென்ட் லாரன்ஸ் நதியோர நதிக்கரையோரத்துல இந்த எட்டு பேரினுடைய சடலங்கள் வந்து மீட்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலைமையில இந்த எட்டு பேர்ல நாலு பேர் வந்து இந்தியாவின் குஜராத் பகுதியில் இருக்கக்கூடிய மணிப்பூர் எனப்படுகின்ற ஊரை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது நான்கு பேரும் ஒரே குடும்பம், தந்தை, தாய், இரண்டு பிள்ளைகள். ஐம்பது வயதான தந்தை, நாற்பத்தி ஐந்து வயதான தாய், இருபத்தி மூன்று வயதான மகள், இருபது வயதான மகன் அப்படின்னு சொல்லி மொத்தமாக நான்கு பேர் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள், இந்தியா இந்தியாவை சேர்ந்தவர்கள். சரியா? அப்ப அவர்களுடைய உறவினர்கள் இந்தியாவிலிருந்து என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னால், இரண்டு மாதங்களுக்கு முன்னர் அவர்கள் வந்து சுற்றுலா விசாவில கனடாவுக்கு போயிருந்தார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கின்ற நிலைமையில தான் இப்பொழுது அவர்கள் வந்து போன வாரம் இறந்திருந்தார்கள். இன்றைக்கு வந்து அவர்களை அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள். மற்ற நால்வரும் வந்து ருமேனியா பகுதியை சேர்ந்தவர்கள், அந்த வம்சாவளியினர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அவர்களுமே கணவனும் மனைவியும் வந்து இருபத்தெட்டு வயதானவர்கள், ஒரு இரண்டு வயது குழந்தை, மற்றது ஒரு வயது குழந்தை, இவ்வாறாக நான்கு பேரும் இறந்திருக்கிறார்கள். மொத்தமாக எட்டு பேர். இந்த ருமேனியா பகுதியை சேர்ந்தவர்கள்ட்ட வந்து ரெண்டு கனேடிய கடவுச்சீட்டும் இருந்திருக்கிறது. அப்ப இந்த நிலைமையில இந்த ருமேனியா வம்சாவளியினர் வந்து கனடாவிலிருந்து நாடு கடத்தப்பட இருந்தவர்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆகவே அவர்கள் வந்து எல்லையை கடந்து அமெரிக்காவுக்கு போறதுக்காண்டி யோசிச்சார்களா என்னன்றது தெரியல. அந்த ஒரு நிலைமையில இப்பொழுது வந்து இந்த மரணம் நிகழ்ந்திருக்கிறது. அதாவது போன வாரமே நடந்துட்டது, இருந்தாலும் இப்பதான் அவர்களை அடையாளப்படுத்தியிருக்கிறார்கள். உண்மையாக இப்படியான ஆபத்தான பயணங்களை மேற்கொள்றது, இப்படியான இக்கட்டான சூழ்நிலைகளை மாட்டிக்கொள்றதை வந்து நீங்கள் தவிர்த்து கொண்டீங்களாக இருந்தால் நிச்சயமாக இப்படியான அசம்பாவிதங்களையும் தவிர்த்து கொள்ளலாம். இன்னொரு விஷயம் சொல்லணும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்றைக்கு அதிகாலையில நடந்திருக்கிறது. அதிகாலை என்றதை விட காலை என்று சொல்லலாம். எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கிளிநொச்சி பகுதியினுடைய கிருஷ்ணபுரம் எனப்படுகின்ற பகுதியில் நடந்திருக்கிறது. என்ன அப்படின்னா, மருமகனுக்கும் மாமனாருக்கும் ஏற்பட்ட ஒரு வாய் தர்க்கம் முற்றியதில மாமனார் மருமகனை கொலை செய்திருக்கிறார். என்ன நடந்திருக்குன்னு சொல்லி சொன்னால், இந்த மாமன் அதாவது மருமகனும் அவருடைய மனைவியும், அதாவது இந்த மாமனார் இருக்கிறார் தானே அவருடைய மகள் வந்து, அப்ப இவர்கள் இரண்டு பேருமாக பிரிந்திருந்திருக்கணும். ரெண்டு பேருமே க பேச்சுவார்த்தை இல்லாமல் தனித்தனியாக இருந்து வந்திருக்கணும். இந்த நிலைமையில திடீரென்று இன்னைக்கு அதிகாலையில தன்னுடைய மனைவியை பாக்குறதுக்காண்டி இந்த இறந்த ஆண் இருக்கிறார் தானே, அவர் வந்து போயிருக்கிறார். அவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா துஷ்யந்தன் எனப்படுகின்ற முப்பத்தி நான்கு வயதான ரெண்டு பிள்ளைகளின் தந்தை தான் இந்த சம்பவத்துல வந்து இறந்திருக்கிறார். அப்ப இந்த நபர் வந்து தன்னுடைய மனைவியை சந்திக்கிறதுக்காண்டி போன நேரம் அவருடைய மாமனார் வந்து இடையில வழிமறிச்சிருக்கிறார். சரியா? அப்ப வழிமறிச்சதன் பின்னராக ரெண்டு பேருக்குமா ஆஹ் வாக்குவாதம் நடந்திருக்கிறது. அந்த வாக்குவாதம் முற்றியதுல இந்த மாமனார் என்ன செஞ்சிருக்கிறாருன்னு சொல்லி சொன்னால், இந்த மண்வெட்டியினுடைய பிடி இருக்கிறது தானே, மேல இருக்கிற அந்த மரத்தாலான ஒரு பிடி மாதிரி இருக்கும், அந்த பிடியால வந்து தன்னுடைய மருமகனை தாக்கி இருக்கிறார். இதுல வந்து அவருடைய மருமகன் அந்த இடத்துல இறந்திருக்கிறார். இப்பொழுது அவரை வந்து கிளிநொச்சி வைத்தியசாலையில் அவருடைய சடலம் வந்து இருக்கிறது. அப்ப இந்த இப்படியான ஒரு சம்பவம் வந்து கிளிநொச்சியில இன்றைக்கு நடந்திருக்கிறது. உண்மையிலேயே நிறைய பேர்கிட்ட அதிர்ச்சியான ஒரு சம்பவமாக பதிவாகி இருக்கிறது. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒருவனுடைய ஆத்திரம் எங்கு காண, ஒருவனுடைய ஒரு முற்கோபம் அல்லாட்டி ஒரு ஆத்திரம் வந்து எங்க கொண்டு போய் விடுகுதுன்றது வந்து உண்மையிலே நிறைய பேரால ஊகிக்க முடியாததா இருக்குது. ஏன்னு சொல்லி சொன்னால், ஒரு பழமொழி அல்லாட்டி முன்னோர்கள் கூறுகின்ற ஒரு விடயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது ஆத்திரக்காரனுக்கு புத்தி மத்திமம் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே எந்த ஒரு விடயங்களாக இருந்தாலும் தயவு செய்து பொறுமையாக கையாள்வது நல்லது. உங்களினுடைய கோபங்கள், உங்களினுடைய ஒரு முரட்டுத்தனமான விடயங்கள் வந்து மரணங்கள் நிகழும் அளவுக்கு இட்டு செல்லக்கூடாது. ஆகவே எல்லாருமே பொறுமையா பொறுப்பா இருந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல நான் கேட்டுக்கொள்கிறேன். ஸோ இந்த ஒரு விடயங்களை தான் நான் உங்களுக்கு சொல்ல வந்த விடயங்கள். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.